இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 373 074. சரிங்களா? அப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 636. ஸோ 12ஆம் தேதி அடித்த ரிசல்ட் 12/1/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 175 777. சரிங்களா? 77 கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் வைக்க கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நீங்கள் எங்கேயுமே சர்ச் பண்ணாமல் டேரெக்டாகவே உங்களுக்கு வந்துடும், நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். ஸோ வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் போயிடும். இப்போ நம்ம வீடியோ மட்டுமே நம்ம போடுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதிலேயே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு புரியாது, guessing சரியாக தெரியாது, மிஸ் பண்ணிடுவீங்க. நம்ம மிஷின் நம்பரையும் எடுத்து அதையும் இதையும் மேட்ச் பண்ணுறோம் அப்படின்றப்ப நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் இதுக்காக ஒதுக்கி பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நேற்று கொடுத்த guessing என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 7 7க்கு என்ன guessing கொடுத்துருக்குன்றதை பார்க்கலாம். சரிங்களா? நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் பி போர்டில் ஒரு 7 நம்பர் கொடுத்துருந்தோம். சி போர்டில் 7 அல்லது 1 மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன்னு, அதே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி 7ஆம் நம்பர் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ போட்டிருந்தேன் வின்னிங் வீடியோ. ஸோ பிசி வந்து 7 7 இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம சிங்கிள் போர்டில். சரிங்களா? ஏ போர்டில் 8 எதிர்பார்த்தோம், பட் 7 ட்ரிபிள்ஸ்ன்றதுனால அவங்க இன்னொரு 7 அப்படியே இறக்கிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோ முடிக்கிறப்போ ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன், எத்தனை பேர் அதை கேட்டிங்கன்றது தெரியல. ஸோ அதனால் கூட நீங்கள் வின்னிங் விட்டுருக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த 7 1 1 அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குங்க. 7 1 7 717ன்னு வந்துட்டுருக்குங்க. ஸோ அதனால் இந்த உள் நம்பர் எடுத்து திருப்புற மாதிரி தெரியுது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். வீடியோவில் போய் பாருங்கள், இதே மாதிரி ரவுண்ட் பண்ணியிருப்பேன் நான். சரிங்களா? ஸோ அதில் 1 7 7 அப்படியே வந்து நமக்கு பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நம்பர் நான் இங்கே எழுதிட்டு தான் சொன்னேன் நான். சரிங்களா? 7 7 6 அப்படின்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி பாஸ் ஆகும். பாக்ஸ் போட்டால் டபுள்ஸ்ன்றதுனால ட்ரிபிள்ஸ் அடித்ததுனால எல்லாமே ஏபி பிசி ஏசி எல்லாமே வந்திருக்கும். ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிசி வின் ஆயிருக்கும். நம்ம பிசி வந்து மேலே டேரெக்டாகவே கொடுத்துட்டோம். சரிங்களா? ஒருத்தர் எங்கே டேரெக்டாக கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டார். ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்குது. சரிங்களா?
அப்புறம் இது போடுறப்ப 717ம் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த மேலே இருக்கிற விஷயத்த சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் 7 7 வருதுங்க, உங்களால் முடிஞ்சால் ஆல் போர்டு ப்ளே பண்ணுங்கன்ற வார்த்தையும் சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? ஸோ அது வந்து அவங்களுக்கு புரியலையான்னு தெரியல. அதனால் வீடியோ வந்து நம்ம சொல்கிற வீடியோ தெளிவாக கேளுங்க, அப்போ தான் அது உங்களுக்கு புரியும். அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 7 நம்பர் தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 8 7 தான் வரும்னு கொடுத்துருந்தோம். அவங்க வந்து 2 7 அப்படின்ற மாதிரி மாற்றிட்டாங்க, வந்துருச்சு, அடிச்சது. சரிங்களா? ட்ரிபிள்ஸ் வந்து சந்தோஷம் தான். 666 வந்ததுனால நான் அடுத்தது கண்டிப்பாக வந்து ஒரு 1 வச்சு தான் 7 வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் நான். அதனால தான் நான் 717 நேற்றும் கொடுத்துருந்தேன். சரிங்களா? 717 பாருங்கள், நான் நேற்றும் கொடுத்துருந்தேன். நேற்றுமே நம்ம 717 கொடுத்துருந்தோம். சரிங்களா? அந்த 717 மட்டும் இல்லாமல் 7 7 வந்து நம்ம முன்னாடியே நம்ம வந்து இது பண்ணியிருப்போம். 7 7 அப்படின்றத வந்து நம்ம ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு நம்பர் தான். சரிங்களா? பிசியில் கூட கொடுத்துருப்போம் 7 7. எல்லா இடத்துலையுமே அந்த 7 7 மேட்ச் பண்ணியிருப்போம். அந்த 2-3 நாளாக மேட்ச் பண்ணியிருப்போம். ஸோ இங்கே வந்து நான் வந்து அந்த உள் நம்பர் நம்ம சொல்லி எடுத்து சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லிட்டு நான் உங்களுக்கு முடிச்சிட்டேன். போர்டு வச்சு வின் பண்ண அளவுக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், இது எங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலி ஒரு பாக்ஸ் தான் அது. சரிங்களா? 776ன்னு கொடுத்துருக்கேன். அது எப்படி பாக்ஸ் போட்டிங்கனாலும் உங்களுக்கு 2 7 உட்காந்துரும். 717ன்னு கொடுத்துருக்கேன், டேரெக்டாக ஏசியில் இருக்குது. அது எப்படி போட்டாலும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அது கேட்குறீங்க, நான் டேரெக்டாக கொடுத்தேன் அப்படின்றதுக்கு பாருங்கள், நீங்கள் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ரொம்ப சந்தேகமாக தான் இங்கே பாருங்கள், அந்த மாதிரி எழுதியிருப்பேன் தெரில. 7 7 அந்த ஒரு நண்பர்களுக்காக, அந்த ஒரு நண்பருக்காக மட்டும் சொல்கிறேன். 7 7 டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் ஆல் போர்டில் எங்கெங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டார். ஸோ அதுக்கு தான் நான் இங்கே விளக்க சொன்னேன். இதை பாக்ஸ் போட்டால் ஏபியும் வரும், பிசியும் வரும், ஏசியும் வரும். ஸோ ஆல் போர்டில் நம்ம வந்து பாஸ் பண்ணியிருக்குன்றதை நான் சொன்னேன் நான். சரிங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 7 7 தான் வச்சுருந்தேன். சரிங்களா? தெளிவாக சொல்லியிருந்தேன். 7 நம்பர் கன்ஃபார்மாக வருதுங்க, அது கூட இந்த நம்பர்லாம் சேர்ந்து வருதுங்கன்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். 4 செட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு அப்படி தான் தெரியும். அதை சொன்னேன் நான். அதற்காக தான் நான் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்கிறது. வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, நம்ம என்ன சொல்கிறன்றதை கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியுன்றதை நம்ம சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். சரிங்களா? ஸோ தப்பாக எடுத்துக்க வேண்டாம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சால் தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் இது பண்ண முடியும். அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்தப்பறம் எங்கே எடுத்து கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம வீடியோ நீங்கள் யூடியூப்பில் வீடியோ கிளிக் பண்ணிங்கனாவே கீழே வந்து வீடியோ எத்தனை வியூஸ் இந்த மாதிரி காமிக்கும். அங்கே எபோட் அப்படின்னு காமிக்கும், டிஸ்கிரிப்ஷன் எபோட் அந்த இதில் இருக்கும். அதுக்குள்ளே இந்த எபோட்டுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் மட்டுமே ப்ளூ கலராக இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப் அப்டேட்டில் வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணணும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், நம்ம டெய்லியும் ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2 போர்டுன்றது நார்மலாக, அதாவது சும்மா கொடுக்குறது நம்ம டெய்லி 2 போர்டு வின் ஆயிரும். டெய்லி நமக்கு ஒரு 2 போர்டு பாஸ் அப்படின்னா ஒரு 1000 ரூபா இருக்குன்றதான் அர்த்தம். 3D ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும். அதை தான் நம்ம கவனமாக மேட்ச் பண்ணணும். பட் எனக்கு அந்த இடத்துல டைம் இல்லை. இப்போ வீடியோ போகிறதுக்கு எனக்கு நிறைய டைம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த இடத்துல எனக்கு டைம் இல்லாதனால உங்களை மேட்ச் பண்ண சொல்கிறேன். அதனால தான் வீடியோவில் நம்ம சொல்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம நாளைக்கு காரணியாக சனிக்கிழமைக்கு உண்டான guessing பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6 3 1 9 2. புதுசாக பார்க்கணுங்களுக்கு சொல்லிடுறேன், இது வந்து நம்ம சார்ட்லேயும் ப்ளஸ் 7 ஃபார்முலாலையும் எடுக்கிறது. அதனால் 4 நம்பர் 5 நம்பர் வரும். சரிங்களா? அதுவும் டபுள்ஸு ஒரே மாதிரி நம்பர் வந்தால் கொஞ்சம் நிறையாவே வரும். அதை பல ட்ரிப் நான் சொல்லிட்டேன். ஸோ பி போர்டில் 1 3 சரிங்களா 6 8 5. எதுவும் வந்து நம்ம இதெல்லாம் பண்ணலைங்க, பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன் தான். புரியுதுங்களா? நீங்கள் வந்து நிறையா நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரே பேட்டர்னில் வந்திருக்கு. நீங்கள் வந்து 0 to 9 அப்படின்னு கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு. புதுசாக பார்க்கணுங்களுக்கு அந்த இது வரக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இங்கே ஏதாவது வருது, இங்கே ஏதாவது வருது. எக்ஸ்ட்ரா 9 2 8 5 வந்திருக்கு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 4 5 9 0 6ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ மேபி இந்த 6க்கு பவர் எடுத்து ஒரு 1 கூட வரலாம். சரிங்களா? அதை அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் அந்த 1 பார்த்துக்கலாம். ஏன்னா நேற்றுலேயும் 1 நம்ம மிஸ் பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ இது வந்து இவ்வளோ நம்பர் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம இதை வந்து ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம், ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ஃபைனல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஏ போர்டாக இருக்கட்டும் பி போர்டாக இருக்கட்டும் நான் கொடுத்த நம்பர் 6 3 1 1 3 6. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதை வச்சு நீங்கள் 6 1 6 3 1 3 இந்த மாதிரி நீங்கள் ஆல் போர்டு ப்ளே பண்ணாலும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இல்லை சிங்கிள் போர்டில் இதுதான் அப்படின்றது தெரியுது. ஸோ இதில் வந்து நம்ம பார்த்துட்டு ஒரு 1ஆம் நம்பர் நீங்கள் இது விட்டுட்டு கூட நீங்கள் வந்து 6 3 இங்கே ப்ளே பண்ணலாம், இங்கே 1 6 ப்ளே பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக 2 நம்பருமே இறங்குற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? 2 நம்பர் தான் வருது கெஸ்ஸிங்கில். ஸோ கண்டிப்பாக இறங்கும். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், இங்கே சப்போர்ட்டுக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? 8 5 கொடுத்துருக்கேன். அதேமாதிரி சி போர்டில் அங்கே இருக்க நம்பர் அப்படியே தான் எடுத்து எழுதியிருப்போம். சரிங்களா? 8 4 5 9 0 2ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அப்புறம் போர்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாக 7 4 அப்படின்னு 7 அடித்து நமக்கு 8ஆம் நம்பர் வருது, 3ஆம் நம்பர் வருது, 0 வருது. சரிங்களா? ஸோ 2 9 சப்போர்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கேன். 9 ரிப்பீட்டட் நம்பர் நிறைய ட்ரிப் அடிச்சிட்டாங்க, அதனால தான் சப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ சி போர்டு நான் அதை வச்சு ஃபைனல் பண்ணியிருக்கேன். இதையும் போர்டு வச்சு ஃபைனல் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 8 0. சரிங்களா? 8 0. ஸோ 4ஆம் நம்பர் 4. ஸோ ஒரு 3ஆம் நம்பர் இங்கே இருக்கிற 3ஆம் நம்பர், ஒரு 6ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். இங்கே இருக்கிற ஒரு 6ஆம் நம்பர் நான் கொண்டு வந்திருக்கேன். இதான் சி போர்டு. சி போர்டு பார்த்தீங்கன்னா 8 0 4 3 6. சரிங்களா? பிசி பார்த்துட்டு நம்ம போர்டு ஃபைனல் பண்ணிடலாம். பிசியில் பார்த்தீங்கன்னா நான் 0 வருதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 20 30 பேட்டர்ன் தான் வருது. நான் அதை கீழே கொடுத்துருக்கேன். ஸோ 20 67. சரிங்களா? 67 13 36 21 85. சரிங்களா? 2 1 2 6 வருது. 1 1 6 6 47. முடிஞ்சால் ஒரு 74 ப்ளே பண்ணலாம். அதை நாங்கள் கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில். இருந்தாலும் இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? வருது ஒரு 47ன்னு வந்துச்சு. இன்னும் ஒரு நம்பர் வந்தனால எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்து நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தா ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். நம்ம போர்டு ஃபைனல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஆல் போர்டில் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா 3 4 கொடுக்குறேன். சரிங்களா?
3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கொடுக்குறேன். நாளைக்கு ஒரு 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஒரு போர்டில் இருக்குது. சரிங்களா? 3ஆம் நம்பர் ஷோராக வந்து ஒரு போர்டில் கண்டிப்பாக நாளைக்கு இருக்குது. 2 போர்டு வரதுக்கும் கூட ஆச்சரியப்படலாம். சரிங்களா? டபுள்ஸ் கூட வரலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த நம்பர் கூட ஒருவேளை 3 அடிச்சுட்டு அது கூட 4 அடிக்கலை அப்படின்னா அவங்க அடுத்ததாக போகிறது 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பர் ரிப்பீட்டும் தான் வரணும். சரிங்களா? இந்த நம்பர் தான் போகணும். அவங்க 3ஆம் நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. சரிங்களா? அதை வச்சு கூட நீங்கள் இப்போ இது பண்ணலாம். அதை வச்சு தான் நான் ஆல் போர்ட் கொடுத்துருக்கேன். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். ஸோ 3 4 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். தவறும் பட்சத்தில் 7 ரிப்பீட், ஒரு 7 இறங்கலாம், இல்லைனா அதுக்கு பவர் 2ஆம் நம்பர் வரலாம். 3D அதில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு கெஸிங்கும் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஒரு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர். சரிங்களா? 6 3 1. இதில் வந்து நான் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக போகிறேன். அதேமாதிரி 1ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்க. ஸோ இருந்தால் ஒன்று அடித்தாலுமே கூட நான் நேற்று ஒரு 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், சப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ 8 வந்துட்டுருக்கு, 2 நாளாக வந்துட்டுருக்கு. அப்படின்றப்ப இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடிச்சிட்டாங்க, 7 அடித்து 8 அடிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அந்த ஒரு பேட்டர்ன் வரிசையாக வரும், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 5 6 7. ஸோ ஒரு 8ஆம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஏ போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 5 6 7 அதில் வந்தால் ஒரு 8ஆம் நம்பர் அவங்க கிளிக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு வந்தால் நீங்கள் 8ஆம் நம்பர் எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய கணக்குப்படி 6ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் போகிறேன். அதேமாதிரி பி போர்டில் ஷோராக வந்து ஒரு 1ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? அதேமாதிரி போகிறேன். 6ஆம் நம்பருக்கு பதிலாக இங்கே வந்து நான் 6ஆம் நம்பருக்கு பதிலாக 5ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? 3 நம்பர். ஸோ நான் 6ஆம் நம்பர் அங்கேயும் கொடுத்துட்டேன், இங்கேயும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? 6 6 டபுள்ஸ் அப்படியே 7க்கு அப்படியே கூட ஒரு நம்பர் குறைச்சி அடிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் பார்த்தே மாற்றி கொடுத்துருக்கேன். இதை தான் நீங்களும் ஐடியா பண்ண சொல்கிறேன். இங்கே 6 3 கொடுத்துருக்கேன், இங்கே 1 3 கொடுத்துருக்கேன். அதை வச்சு ப்ளே பண்ணுங்கள். சப்போர்ட்டில் கொடுத்த 2 நம்பருமே நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா சார்ட்டில் அந்த மாதிரி வந்திருக்கு. ஏ போர்டில் 5 6 7 8 வரலாம். அதேமாதிரி இங்கே 5ஆம் நம்பர் வரலாம். ஸோ இப்போ சி போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்டு உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணுறேன். சி போர்டில் வந்து நமக்கு 7 4 அப்படின்னு அடித்தாவே, ஸோ 7 அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர் எப்படி நம்ம இங்கே அடிச்சிச்சுன்னு சொன்னோமோ அந்த மாதிரி சி போர்டில் 8ஆம் நம்பர் இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். 3ன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா ஆல் போர்டு, அப்போ அந்த 3ஓட பவரும் வரும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 3ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? அடுத்த ரெண்டாவது இம்பார்ட்டண்ட். அடுத்தது ஒரு 6ஆம் நம்பருக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த மூணாவது நம்பர், இந்த நம்பர் நான் போகிறேன், 4வது நம்பர். சரிங்களா? இதை உங்களுக்கு நான் வரிசையாக போட்டு கொடுத்துட்றேன் நான். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போன நம்பர் வந்து 8ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? ரெண்டாவது ஆப்ஷனை வந்து நான் 3ஆம் நம்பர் போகிறேன். மூணாவது ஆப்ஷன் நான் இதை வேறு கலரில் எழுதிடுறேன்.
சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போன நம்பர் வந்து 8ஆம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷனாக 3ஆம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக 0, நாலாவது ஆப்ஷனாக 6 போகிறேன். ஸோ 4 இருக்குது. சரிங்களா? இந்த 4 அப்படியே ரிப்பீட் வருதுங்க. அதுக்காக நான் 4 கொடுத்துருக்கேன். நம்ம மிஷின் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் இறங்கிருச்சு அப்படின்னா, இந்த 6ஆம் நம்பர் இறங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் 4ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ அதுக்காக தான் நம்ம வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்காங்கன்னு சொல்கிறது. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசி ஏசி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 73, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் 3ஆம் நம்பர் வரும், அது கூட 7 2ன்றது தெரிலன்னு சொல்லியிருந்தேன். அதனால் 73 37. ஸோ 4ஆம் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் ஆல் போர்டில், அதனால் 74 47. உங்கள் கணக்கில் வந்து ஒரு 34 கூட போடலாம். சரிங்களா? அது மிஷின் நம்பர் இருந்தப்போ நம்ம கொடுத்தோம்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். போர்டு வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி 13 17 61 67. சரிங்களா? அதேமாதிரி டபுள்ஸ் நான் 3 3ன்னு சொல்லியிருந்தேன். 3 3 2 2 வருதுங்க. அதனுடைய பவர் அப்படியே வருது 2 2. ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் 7 3 7 2 சொல்லியிருந்தேன். 7 4 சொன்ன அந்த மாதிரி 7 2 கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்பயுமே வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறது ஃபுல்லாக கேட்டிங்கன்னா மட்டும் தான் மிஷின் நம்பர் இருந்தப்போ நம்ம மேட்ச் பண்ணி நல்ல 3D winning வந்து தட்டி தூக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? இப்போ 3D numbers பார்த்துடலாம். 3D number பார்த்தீங்கன்னா 541. சரிங்களா? இதெல்லாம் அப்படியே பவர் மாற்றி 519. சரிங்களா? 541 519 541 நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு நம்பர் தான். சரிங்களா? 541 551 இப்போ தான் அடித்தாங்க. ஸோ ஒரு நம்பர் குறைச்சி 541 வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 830. சரிங்களா? ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் 30 20 நான் மேலே சொல்லியிருந்தேன், 830. அதேமாதிரி 603 அடித்தாங்க, அப்படியே 703 வரலாம். ஒரு 7 3 பேட்டர்ன் வரலாம். 437. சரிங்களா? 437 இதை தான் ஆல்ட்ரு பண்ணி 873 போட்டிருக்கேன். அதேமாதிரி 0 60 அந்த மாதிரி வருது. 2 7க்கு 2 0வும் ஒரு நம்பர் குறைச்சி 6. அதே தான் 2 ஒரு 0 2 பவர். சரிங்களா? 0 2 2 வருது. அதேமாதிரி 612. சரிங்களா? 612 518. ஸோ 176 இதை அப்படியே திருப்பி 761 போட்டிருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். நான் திரும்ப போர்டு வந்து உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். கடைசியாக என்ன போர்டுன்றதை நான் எழுதுறேன். நான் கன்ஃபியூஸாக மேலே கன்ஃபியூஸாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும். மிஷின் நம்பர் வந்தப்போ நல்லா ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கலாம். நான் மிஷின் நம்பர் தெரியாதவங்களுக்கு அது எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஒரு வீடியோ கேட்டிருந்தார் ஒருத்தர், முடிஞ்ச மட்டும் அதை போடுறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் அதை போட்டு கொடுக்குறேன். ஸோ ஏ போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் போகிற நம்பர் 6 3 8. சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ 3 5. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தா 3 3 வரும். அதனால தான் நாங்கள் 3 3 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்த நம்பர் 8 3 பாருங்கள், 3 3 வந்துருச்சு. 8 3 0 8 3 0 6. ஸோ 4 ஆப்ஷன்லாம் வைங்க, 4 1ன்னு சொல்லியிருக்கேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்த்துக்கலாம். அப்படி சொல்கிற நம்பர் தான் இறங்குது, புரியுதுங்களா? இந்த இடத்துல அதையும் சொல்கிறேன், அப்படி சொல்கிற நம்பர் தான் இறங்கும். அது ஆல் போர்ட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 3D win இருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போனால் நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக அந்த வந்து அடுத்த நாள் நம்ம அதை வின்னு வாங்குவோம். நம்ம டெய்லியும் போயிட்டுருக்கு. அதனால் நான் வந்து நம்ம 3 3D 4 3D தொடர்ந்து வாங்கியிருக்கோம் போன வீக்கில். ஸோ இந்த வீக்கில் நம்ம கண்டிப்பாக வந்து முடியறதுக்குள்ளே இன்னொரு 3D கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே ஒரு நல்ல ஒரு 3D வரும். சரிங்களா? ஸோ நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.